ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற விஷயம் ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டு. இப்போ நாம் எல்லோரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், யானை தான் தலையிலே தானே மண்ணை அள்ளி போட்டுட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிப்பாங்க. அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன, அந்த வார்த்தை எதோடு தொடர்புடையது என்பதை நாம் பார்ப்போம். அந்த வார்த்தையானது பிஹேவியரிசம் என்று சொல்லக்கூடிய நடத்தையுடன் தொடர்புடைய ஒரு வார்த்தை, நடந்து கொள்ளக்கூடிய விதத்துடன் தொடர்புடைய ஒரு வார்த்தை தான் பிஹேவியரிசம். அந்த யானை மண்ணை போட்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதனுடைய விளக்கத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு யானை பாகன் யானை சிறப்பாக வளர்ப்பார். அதுக்கு தேவையான உணவுகள்லாம் கொடுத்து அதை நல்லா கவனித்து அதை குளிப்பாட்டி அதுக்கு என்ன பொட்டு வைக்கணுமோ, நாம வச்சுக்குதா இல்லை என்ன வச்சுக்குது அப்படிங்கிற அந்த பொட்டெல்லாம் வச்சு நீட்டாக குளிப்பாட்டி கொண்டாந்து வச்சு உணவுகள்லாம் வச்சு அதை யானையினுடைய தங்கக்கூடிய இடத்தில் யானையை வந்து தங்க வைப்பார். நல்லா எல்லாம் சாப்பிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் யானை. அதற்கு பிறகு அதை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த யானை பாகன் வந்து அந்த யானை வளர்க்குறவங்க எல்லோரும் அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு யாருமே தீங்கு நினைக்கவில்லை. அப்படி இருந்தும் அந்த யானை என்ன பண்ணுன்னா, தன்னுடைய துதிக்கையால் அந்த குளிச்சுட்டு வந்தவுடனே தாமேல தானே சேரு மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் அள்ளி அப்பி கொட்டிக்கிட்டு அப்படியே அசிங்கமாக நிற்கும். இந்த வார்த்தையைத்தான் மனிதர்களுடைய நடத்தையோடு தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. அந்த மேனேஜர், அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ளவங்க அல்லது தலைமை ஆசிரியர், இவங்கெல்லாம் அந்த பெண் மேலே ஒரு மரியாதை அன்பு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு எந்த கெடுதலும் நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த பெண் என்ன பண்ணுவா அப்படின்னா, அவளாவே போய் ஹெச்எம்க்கு ஒரு தலைவலியை கொடுப்பா, பிரின்ஸிபாலில் ஏதாவது பேசுவா, அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி ஏதாவது கமெண்ட் பண்ணுவா. இப்படி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று மற்றவர்களுடன் சரியான ஒரு கோஆப்ரேட் இல்லாமல் அவள் நடந்துக்கிறப்ப நிர்வாகம் அவளுக்கு தொந்தரவு கொடுக்காது, அவள் நிர்வாகத்துக்கு தொந்தரவு கொடுப்பா. அப்போ வந்து அவளே அவளுக்கு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டா. உடனே அந்த பொண்ணு மேலே அவங்க ஒரு கவனம் வச்சுருப்பாங்க. சரி, இது லாய்க்கப்படாது, இதை எப்படியாவது we will remove, இதை தள்ளி விட்டுறணும், இதை பாஸ் பண்ணிடணும், இதுக்கு எந்த ப்ரமோஷனும் கொடுக்கக்கூடாது, எந்த சலுகைகளையும் காட்டக்கூடாது என்று முடிவு செய்து கொள்வார்கள். அடுத்ததாக சில பேர் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போவாங்க. போன உடனே இப்போ தன்னுடைய நிலை, what is my stage, என்னுடைய ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத நான் நினைக்கணும். என்னுடைய தகுதியோடு நான் மூவ் பண்ணிட்டு போகணும். என்னை விட பல படிகள் உயரத்தில் உள்ள ஒரு மேனேஜர்கிட்ட போய் அந்த மேனேஜர் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தன்னை மேனேஜராக நினச்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட டார்ச்சர் கொடுக்கறது, இப்படி தனக்கு தானே பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கி கொள்வது. அதே போன்று சில குடும்பத்தில் ஒரு 3 மருமகள் வந்திருப்பாங்க. அந்த மாமியார் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து 2 மருமகளை ரொம்ப பிடிக்கும். அந்த மாமியார் மாமனாருக்கு ஒருத்தவங்களை அறவே பிடிக்காது. 2 பேருக்கு நிறைய சலுகை பண்ணுவாங்க. ஒரு பொண்ணுக்கு எதுவும் பணம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாமனார் மாமியார் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் என்றால், ஏன் அவங்களுக்கு எல்லாருமே மருமகள் தானே, வந்திருக்கக்கூடிய 3 பேருமே தன் மகனுக்கு திருமணம் செய்து வந்தவர்கள் தான். 3 பேருமே பிள்ளைகள், 3 பேருமே மருமகள். ஏன் அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க, இந்த பொண்ணுக்கு கொடுக்கல? அப்படி என்றால் அவர்கள் மேல் தவறு கிடையாது. அந்த வந்திருக்கக்கூடிய அந்த 2 மருமகளும் கரெக்டாக நடந்துப்பாங்க. அந்த கொடுக்காம இருக்கிறாங்கல்ல, அவள் மேல் நிறைய தவறுகள் இருக்கும். அவள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நிறைய தவறுகள் இருக்கும். அவள் மாமியாரிடம் சீண்டியிருப்பாள், மாமனாரிடம் சீண்டியிருப்பாள், மற்றவர்களிடம் சீண்டியிருப்பாள், அவர்கள் மரியாதை குறைவாக நடந்து கொண்டிருப்பாள். இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் உள்ளவங்க அப்படிங்கிறது திருந்துவது மிக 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 கடினம் என்று கூறப்பட்டுள்ளது. யானை வந்து நம்ம மாற்றவே முடியாதுல்ல, அது எப்போ யார் நல்லா நடந்தாலும். இது போன்ற பல மனிதர்களை அடியேன் சந்தித்து கொண்டே இருக்கிறேன் நடைமுறை வாழ்க்கையில். அவங்க தனக்கு தானே ஐயோ ஐயோ அதான் ஏன் அப்போ வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்குத்தான் அவர்களுடைய நடத்தை இருந்திருக்கு. அவர்கள் வந்து எந்த இடத்திலும் வெற்றி பெற போவதில்லை. They will not success. எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியாது. ஏன்னா எந்த இடம் எல்லா இடத்துக்கும் போனாலும் தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிறாங்க. நல்லா நடத்தணும்னு நினைச்சாலும் அசிங்கப்படுத்திக்கிறாங்க. இப்படி போடப்பட்ட சூழலில் உள்ளவங்க மாறுறது ரொம்ப கஷ்டம். எப்படி யானையை மாற்ற முடியாதோ அதே போன்று அவர்களை மாற்ற இயலாது. அவர்களுக்குள் இறைவன் புகுந்து இதையெல்லாம் தன்னைத்தானே உணர்ந்து எந்த இடத்தில் எப்படி நாம் நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அதன்படி நடக்கணும். எந்த இடத்துல எப்படி நடக்கணும் அப்படின்னு தெரியாதவங்க வந்து என்றைக்குமே லைஃப்பில் வெற்றி பெற முடியாது. அது அரசியலாகட்டும், சமுதாயத்தில் உள்ள சாமானிய மக்களாகட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் நாம் எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்தால் மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கையில் உயர முடியும் என்பதை நான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிறேன். இதை பார்க்குறவங்க நம்ம எந்த இடத்துல எப்படி நடக்கணும், ஒருத்தவங்களை மதிக்காமல் போகிறதுனால வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிடாது. உயரத்தில் இருப்பவர்களை நிலையை வந்து தன் நிலையோடு பேலன்ஸ் பண்ணிட்டு நம்ம அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னா ஒரு 20 ஆண்டுகள் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட் பணியில் இருந்துட்டு அப்புறம் ப்ரொமோஷன் ஆகி போயிருப்பாங்க. தான் வந்த உடனே அவங்க ரேங்குக்கு நம்ம போகணும், வந்த உடனே பிடிஓவாக போகணும், வந்த உடனே ஏஇஓவாக போகணும், வந்த உடனே ஹெச்எம் சீட்டில் உட்காரணும் அப்படின்னு ஆசைப்படுறது எந்த விதத்திலும் வெற்றி தராது. ஒரு மாமியாரை மதிக்காமல் போகிறதுனால எந்த விதத்திலும் வெற்றி, ஐயோ வெரி ஷீஸ் வெரி டேஞ்சர் அப்படின்றவாங்க. ஜெலசிஸ் கொள்ளக்கூடாது, அதாவது பொறாமை உணர்வுகளை தவிர்க்கணும், உண்மையாக இருக்கணும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. நல்ல பழக்கங்கள் என்பது விருந்தோம்பலை கையாளணும். ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தால் அவங்கள வாங்க அப்படின்னு சொல்லாத ஒரு மனுஷால் அவங்க இந்த நிறைவான ஒரு மனுஷாலே கிடையாது. அவர்கள் வீட்டிற்கு யாரும் போக மாட்டார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு பல வழிகளில் வந்து துன்பத்தை தரும். ஒரு மனுஷால் வீட்டுக்கு வந்தால் அவங்கள வாங்கணும், உபசரித்து அவர்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து முதல்ல தண்ணீர் கொடுத்து, அப்படி உபசரிக்காதவர்கள் அவர்கள் ஒரு நற்குடிப்பிறப்பில் பிறந்தவர்கள் அல்ல. இப்படிப்பட்ட நற்பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன விஷயத்தில் நாம் கற்றுக்கிட்டு பெரியவர்களை பார்த்து நமஸ்காரம் சொல்லி பெரியவர்களை மதித்து இப்படியெல்லாம் வாழ்ந்தாதான் வாழ்க்கை வந்து வெற்றி பெறும். எடுக்கவுமே யாரும் மேலே போயிடவும் முடியாது. இப்படிப்பட்ட தவறான அணுகுமுறை, யானை மாதிரி தவறான அணுகுமுறையை வச்சுருந்தா எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டு தான் நிற்கணுமே தவிர வெற்றி பெற முடியாது என்பதை அடியேன் இந்த பதிவின் மூலமாக கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவினை பார்க்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும். சினம் கொள்ளக்கூடாது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் சினம். ரொம்ப சினம் கொண்டவங்க வந்து மற்றவர்களை வந்து அழிப்பதோடு அல்லாமல் தன்னைத்தானே அழிச்சிக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். நன்றி. இதை பார்க்குறவங்க தன்னை மாற்றிக்கணும். புறம் பேசுதல், பேராசை கொள்ளுதல், பிறரிடம் சண்டை வளர்த்தல், கோபம் கொள்ளுதல், திடீர்னு ஆவேசமாக நடந்து கொள்ளுதல், இதையெல்லாம் மாற்றி இறை நம்பிக்கையோடு பணிவு என்றும் உயர்வுதலும். பணிவோடு நடந்தால் தான் வெற்றி பெற முடியும். பணிவு இல்லாமல் நீ நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னை கண்டிப்பாக புறந்தள்ளிடுவாங்க. பள்ளிக்கூடத்துலேயும் அசிங்கப்படணும், போன இடத்துலையும் அசிங்கப்படணும், மற்ற இடத்துலையும் அசிங்கப்படணும். இதெல்லாம் மாற்றிக்கொள்ளும்படி அடியேன் சகோதர சகோதரிகளுக்காக அன்போடு இந்த பதிவை வச்சுக்கிறேன். நன்றி. இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.